வேறு இடத்துல நிற்கிறேன். ரெண்டு தான் இந்த வந்து வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறேன். இங்கே வந்து இங்கேயும் சமையல் முடியல பாருங்க. இங்கே
கொதிக்க கொதிக்க தான் சாப்பிட போறீங்க.
கொதிக்க கொதிக்க சாப்பிட்ற மாதிரி தான் கிடக்கு பார்க்க.
வெங்காயத்தை முழுசாகவே போட போகிறேன். அப்போ தான் கடிப்பட நல்லா இருக்கும்.
ரெண்டு பேரும் சேர்ந்து செய்த கலவை கோழி புக்கை. ஓகே, இங்கே பாருங்க.
மேலும் சமையலை பழகட்டுது.
இப்போ நாங்கள் வந்து கேரட்டையும் உருளைக்கிழங்கையும் போட வேணும். ஆனால் உண்மையிலே அந்த சோறு சாப்பிட்ட உடனே ஒரு நித்திரை ஒன்று வரது உண்மைதான் போகிற எனக்கு அந்த முட்டை சாப்பிட்டேன்.
அம்மா இருக்க தூக்கி எறியும்.
உங்களுக்கு எப்படி இருக்கும்?
இப்போ ஒரு 10 நிமிஷம் தான் உங்களுக்கு நித்திர.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் மோனிகா. எனக்கு அங்கே நிற்கிறவங்க எங்கள் வீட்டை தான். நான் எதுக்கு பார்க்க ஆக்கலையே கண்டிருக்கேன்னா இப்போ டியூஷனுக்கு போக போகிறேன். இன்னைக்கு அம்மா எதுவும் சமைக்க போகிறேன். நான் சாப்பிட்டேன். இப்போ தான் இது சாப்பிட்டேன் இட்டாலே. இன்னைக்கு வந்து ஏதோ சிக்கன் கறி என்று சொன்னாங்க.
சிக்கன் கறி நாங்கள் இது கோழி சுக்க செய்ய போகிறோம்.
கோழி புக்கு செய்ய போகிறாங்க.
மோனிகா வேற நான் சமைச்சு வச்சிருவேன்.
எனக்கான கோழி புக்கு சாப்பிட இல்லை.
ஆனால் இன்றைக்கு ஸ்கூலால் வந்தவிய கொஞ்சம் லேட் ஆயிடுது. நான் சாமான்கள் வாங்கி வந்தது. அப்போ நீ காலமே இந்த இட்லியை சாப்பிடுவேன்.
அம்மா என்ன கெரியன அம்மா என்ன கெரியன ஒன்றரைக்கே எடுத்துட்டு வந்துட்டா. அக்கா தான் ஒன்றை முக்காலுக்கு ஏற்றினாது.
அதான் இந்த மோனிகா பெரிய சந்தோஷம் போல இருக்குது.
ஒவ்வொரு நாள் இப்படி வந்து
அவன் இந்த விடிய கால் நோவுதுன்னு சொல்லி கொண்டு அப்போ நிறைய டைம் நிற்கக்கூடாது. நான் வீடை போய் ஏற்றி கொண்டு வந்துட்டேன். நான் பக்கா வேறு ஏற்றி கொண்டு வந்து
நான் அம்மாட்ட கேட்டுக்கிட்டு இருந்தேன்னா எனக்கு டான்ஸ் பிடிக்கும், டான்ஸ் பிடிக்கும்.
அழுதவா மோனிகா பின்னால் இருந்து கொண்டு தன்னை டான்ஸ் இடுப்பம் வளையல் தட்டி விட்டுட்டு அவன் டான்ஸில் இருந்து.
ஆனால் இப்போ எனக்கு வாழகிட்டேன். ஆனால் என்ன எடுக்கல.
அவர்கள் இழுப்பவர்கள் வளைச்சு காட்டுங்க, இடுப்பவர்கள் வளைச்சு காட்டுங்க, வளைச்சு காட்டுங்க, வளையுதுன்னு சொன்னீங்க.
கிறிஸ்மஸுக்கு தான் எடுப்பா வந்து சொன்னாங்க. சரி
என்ன இது வளையுது?
எதுதானே இல்லை நீங்கள் வாரேன்.
அப்போ என்ன வளைக்கும் செய்தாடுங்க.
நீ ஃபர்ஸ்ட் எல்லாம் டான்ஸ் செய்கிறேன்.
ம் இதோ டான்ஸு.
ஓ நில்லுங்க வாரேன்.
ஆ
எல்லாரும் கையை இப்படி சுற்றணும். கையை இப்படி இப்படி சுற்றிட்டு சேர்ந்து வந்து தான் இப்படி இப்படி செஞ்சு இப்படி இப்படி செஞ்சு அப்படியே இப்படி செஞ்சு அப்புறம் இப்படி துள்ளி ஹாட் ஹா ஹாட் அப்படியே வந்து அப்படியே இது இப்படி ஆடிட்டு
அந்த இடுப்பு வளைய வளையுது. இது போன இந்த டான்ஸ் செய்த நீங்கள் இல்லை, போன முறை செஞ்ச நீங்கள் இந்த டான்ஸு ஞாபகம் இல்லையா செய்த நீங்கள்?
அது வேறு டான்ஸ் இது.
ஆ இது
சரி, வீடியோ பார்க்குறாங்கெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ வந்து கொண்டே இருக்கும். சரி, நான் இப்போ டியூஷன் போக போகிறேன். நான் போயிட்டு ரெண்டு நாளைக்கு வருவேன்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கோழி புக்கைக்கு தேவையான எண்ணெய் விட போகிறேன்.
எண்ணெய் சூடான பிறகு அடுத்தது என்னென்ன போட போகிறேன்றதை உங்களுக்கு நான் காட்டுறேன். தனியாக தான் வீடியோ எடுத்துக்கொண்டு வேறு போயிட்டார் பிள்ளைகளை ஏற்றி கொண்டு டியூஷனுக்கு விட. அடுத்தது வெங்காயம் போட போகிறேன். வெங்காயத்தை முழுசாகவே போட போகிறேன். அப்போ தான் கடிப்பட நல்லா இருக்கும். வெங்காயத்தோடு சேர்ந்து பச்சை மிளகாய் போட்டு இதெல்லாம் வதங்கி வந்த அப்புறம் பார்ப்போம்.
ஓ பாருங்க, இப்போ நேரம் வந்து 2:30 3 மணி ஆக போகுது. இப்போ நானும் வந்து மதியம் சாப்பிடுவோம்னு வீட்டை வேற சாப்பாடு செய்யலாம். பிள்ளைகளுக்கு விடியம் வந்து கொடுத்த இட்டலியை வந்து கொடுத்துட்டு மோனிகா வேறு நான் வேறு வீடியோ துவக்கலாம் என்னென்னு பார்த்தா சரி கொண்டே மோனிகா கொண்டே விட்டுட்டு வந்து நிற்கிறேன். இப்போ நின்று இப்போ கோழிப்புக்கை செய்கிற வழியால் எனக்கு உண்மையிலேயே விருப்பம் கேனால் ஆசை கோழிப்புக்கை சாப்பிடணுமெண்டு. அப்போ அதனடியால் எனக்கு இந்த திருட்டல் அரிசியெல்லாம் செய்ய சொன்னான். இப்போ பாருங்க, இப்போ நானே வந்து செய்து சாப்பிட வேண்டிய நிலைமையாக போயிட்டுது. இப்போ வந்தது இப்போ கம்சி அவளுக்கிட்ட கொண்டிக்கிற அவள் கொண்டு விட்டுட்டு வரணும். இப்போ அடுத்தது வந்து இந்த உருளைக்கிழங்கையும் கேரட்டையும் போடணும், அப்படி தானே?
இது ரெண்டு பேரும் சேர்ந்து செய்ய போகிறோம்.
ரெண்டு பேரும் சேர்ந்து செய்த கலவை கோழிப்புக்கை. ஓகே, இங்கே பாருங்க, இப்போ நாங்கள் வந்து கேரட்டையும் உருளைக்கிழங்கையும் போட வேணும்.
நேரம் சமையலை பழகட்டுது. வெங்காயம் அரைவாசி வேகி கொண்டு வந்துட்டேன்.
ஓ அதான் இப்போ வெண்ணெய் பிரட்டி விடுவோம் இதை நாங்கள்.
நான் முழுசாக இருக்கணும் இல்லை கடி வர
அப்போ இந்த உருளைக்கிழங்கும் கோழிப்பு.
கரெக்டும் வேகி கொண்டு வந்த அப்புறம் தான் நாங்கள் மற்றது போடுவோம்.
கம்சியா, நீங்கள் எப்போ கம்சியா இந்த சமையலோட பழக பொரியல்?
அதுக்கு வயது அது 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 4 வருஷம் கழிச்சு போல.
அது
4 வருஷம் கழிச்சு.
4 வருஷம் கழிச்சுன்னா அம்மா 20 வயசுல 20.
சரி பாருங்க, இப்போ இது வந்து எல்லாம் வேகி கொண்டு வரட்டும். அந்த மாதிரி வேகி கொண்டு எல்லாம் பொரிஞ்சு கொண்டு வர நாங்கள் அடுத்த கட்டத்தை காட்டுறோம் உங்களுக்கு.
இப்போ உருளைக்கிழங்கு கரெக்டு வேகி இருக்கும். அதுக்கப்புறம் திறந்து பார்ப்போம். வேகிட்டுது. இனிமேல் நான் என்ன சேர்க்க போகிறேன், புள்ளி விட்டுட்டு இனிமேல் உள்ளி இஞ்சி பேஸ்ட் சேர்க்க போகிறேன். உள்ளி இஞ்சி பேஸ்ட் சேர்த்தாச்சு. இனிமேல் தக்காளி பழம் சேர்க்க போகிறேன்.
தக்காளி கொஞ்சம் எண்ணெயில் அவிஞ்சு வந்த பிறகு தான் நான் என்ன சிக்கன் போட போகிறேன். அவிஞ்ச அப்புறம் பார்ப்போம். இப்போ தக்காளி பழம் கொண்டு வந்துட்டுது. இனிமேல் நான் ரம்பையில் கருவேப்பிலை சேர்க்க போகிறேன். ரம்பையில் கருவேப்பிலை சேர்த்தாச்சு. அடுத்து சிக்கன் சேர்க்க போகிறேன். ரம்பையில் கருவேப்பிலை சேர்த்தாச்சு. இறைச்சி கொஞ்சம் நல்லா வேகி கொண்டு வருகுது. நான் இனிமேல் இறைச்சி உடையாமல் இருக்கிறதுக்காக வேண்டாம் போயிட உடைச்சி டக்குன்னு உடைஞ்சிடும். அப்போ கொஞ்சம் தேச தெரியும், இப்போவே சேர்த்து கொடுப்போம். போட்டு கிண்டி விடுவோம். கிண்டி விட்டுட்டு நான் கொஞ்சம் இறைச்சி கிடக்கு போட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு தான் தண்ணி விட போகிறோம். அரிசிக்கு அளவான தண்ணி சேர்த்து கொள்ள போகிறோம். இந்த அரிசி போடணும், அதுக்கு அளவான தண்ணி. இதுக்கு அளவுண்டில்லை, நாங்கள் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு பார்த்து தண்ணியை சேர்த்து கொள்ளலாம். சேர்த்துட்டு நல்லா கிண்டி விடுவோம். இந்த தண்ணி கொதித்து கொண்டு வேற நாங்கள் அரிசியை போடுவோம். நல்லா தண்ணி அரிசியை தண்ணி கொதிச்ச அப்புறம் அரிசியை போடுறதை காட்டுறேன். நான் இப்போ அரிசி போட்டுட்டேன். ஏன்னா வீடியோ ப்ளே பண்ணிட்டேன் நினச்சிட்டேன். நான் அரிசி எதுக்கிறேன் பார்த்தா வீடியோ ப்ளே ஆகல. அரிசி போட்டுட்டேன், தண்ணி கொதிச்சுன்றேன். இனிமேல் அரிசியெல்லாம் அவிஞ்ச அப்புறம் கோழிப்புக்கை எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். சரி, இப்போ கோழிப்புக்கை ரெடி ஆகிருக்கும். பார்ப்போம் என்ன அம்மாடி பொக்கை. ஓகே, நல்லா அவிஞ்சு கொண்டு வந்துட்டு கொஞ்சம் தண்ணி போட போட இறக்கி போட்டு நாங்கள் ஆற விட இறுகி வரோம். நாங்கள் இப்போ நல்லா வத்த விட்டுட்டு இறக்கினோம்னு சொன்னால் அந்த தலசக்கட்டி மாதிரி வந்துடும். இப்போ கொஞ்சம் தண்ணி இப்படி போடி எப்படி இறக்கி போட்டு ஆற விட சாப்பிட நல்லா இருக்கும். எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்து இவர் என்ன எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லு வேற.
ஓகே, இப்போ நான் வந்து அடுத்து கம்சியா கொண்டு டியூஷனுக்கு இறக்கிட்டு வந்தது. அப்போ என்னுடைய ஃபோன் இப்போ நிறைய பேர் வந்து கால் பண்ணியிருப்பேன், ஒரு சில பேர் வந்து கால் பண்ணியிருப்பேன். என் ஃபோனே வந்து வேலை செய்யாது என்று சொன்னால் இப்போ 2-3 நாளாக வேலை செய்யலை, கடையில் கொண்டு கொடுத்துருந்தேன் நான்.
அற்று வந்து இறங்கி கொண்டு இருக்க ஓட்டை பற்றிக்கா.
அந்த வாட்ஸ்அப்பில் வேலை செய்யவில்லையென்று. அப்போ அதனடியால் நேற்று செய்துட்டே தான் எடுத்துக்கொண்டது. அதாவது திரும்ப இன்றைக்கும் பிள்ளைன்றடைய திரும்பவும் அப்படியே ஹம்சியா கொண்டு இறக்கிட்டு ஃபோன் கடையில் கொடுத்து நான் கொஞ்சம் லேட் ஆகுனாங்க, அப்படியே விட்டுட்டு வந்துட்டேன். எனக்கு ஒரு பசிக்குது, கிடைக்கல, விட்டுட்டு வந்துட்டேன்.
எடுக்க இல்லையா போனப்ப?
அப்போ அதனால தான் லேட் ஆயிடுது. சரி, லேட் ஆகிட்டு இங்கே வந்தால் இங்கேயும் சமையல் முடியல. பாருங்க, இங்கே
கொதிக்க கொதிக்க தான் சாப்பிட போறீங்க.
கொதிக்க கொதிக்க சாப்பிட்ற மாதிரி தான் கிடக்கு. பார்க்க ஆசையாக கிடக்கு, ஆனால் வாயில வைக்கல.
வாய்
அது இந்த மாதிரி கிடக்குன்ட்டு. ஆனால் நல்லா தான் இருக்குது உண்மையிலேயே. அடி பிடிக்காதோ?
அப்படி பிடிக்காது. அதான் நல்லா வத்த விட்டோம்னு சொல்லி சொன்னால் ஒரு 6 நாள் இன்னும் இறுகிரும். உருளைக்கிழங்கெல்லாம் போட்டு நாங்களோ அப்போ கொஞ்சம் இறுகி கொண்டு வந்து நாங்கள் இந்த பருவத்தில் இறக்க போகிறோம் இப்போ.
ஆமாம் ஆமாம் ஆமாம். சரி, அப்போ நான் இறக்கி போட்டு சாப்பிட உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குமென்னு சொல்லி.
ம்
முக்கியமாக இதில் வந்து கதைக்கிறதுக்கு நிறைய விஷயம் இருக்குது இந்த கோழி புக்கையில். அப்புறம் நான் காய்ப்பேன். ஓகே, சரி, இப்போ வந்து சாப்பாடு வந்து ரெடி. அதாவது வந்து நமக்கு வெள்ளன பசிச்ச பசி இப்போ உண்மையாகவே மாறிட்டுது. என்ன தெரியும், நான் பசியாக இருந்தேன். அவ்வளோ தூரம் வரது போயிட்டு வந்தேன். நான் செம பசியாக இருந்துச்சு. நான் கடையில் சாப்பிடல, அப்படியே வந்தது. சரி, கோழிப்புக்கே அது பிடிச்சது. ஆனால் பசி போயிட்டு என்ன செய்கிறது? இப்போ போட்டு வச்சு கிடக்கு பாருங்க. நான் தான் சொன்னேன் விடிய கிழமை செய்யக்க கூடுதலாக எல்லாருமே வந்து சம்பா அரிசி, வெள்ளை பச்சை, அது வெள்ளை செய்யணும். உண்மையிலே அதை தவிர்த்தி கொள்ளுங்க. அது வந்து சரியில்லை, அரிசி சரியில்லை என்று சொல்லல. அதில் உடலுக்கு நிறைய பிரச்சனைகள் வரும். அதனடியால் தான் நான் சொல்கிறேன்னா, நான் எங்களை விட்டே அதான் செய்கிற விடம். உண்மையிலேயே இந்த குத்தரிசி, சேரல் அரிசி, தீட்டல் பச்சை, அது எல்லாமே வந்து நல்ல உடம்புக்கு கண்டிப்பாக நல்லதாக இருக்கும். நீங்கள் உங்களோட பிள்ளைகளை கண்டாலும் இப்படி அந்த அரிசியெல்லாம் செய்து கொடுங்க. மற்ற கோழி புக்கு என்றாலே இப்படி குத்தரிசி, சேரல் அரிசியில் செய்தால் தான் அது நல்லா இருக்குமென்றதை நான் நினைக்கிறேன். இது எங்களை விட்ட ஃபஸ்ட் டைமாக செஞ்சுருக்கிறோம். என்ன
முத முத எனக்கு ஒரு நாள் செய்ய இல்லை கோழிப்பக்கம். அதுவும் எனக்கு தீட்டல் அரிசி பிடிக்காது.
அதுவும் இது அது கிடந்து இன்னும் ஹீட்டாக கிடந்துச்சு. இப்போ கொண்டு வந்து இதை வச்சு இதில் ஃபேனுக்கு விட்டு ஆற விட்டு தான் இப்போ சாப்பிட போகிறேன். இப்போ இன்னும் சூடு இறங்கையில் அப்படின்னு லைட்டாக சாப்பிட்டு பார்ப்பேன். ஏன்னா எனக்கு சுட சுடவும் சாப்பிடல, எல்சருக்கு. ஓகே, உண்மையாக மணியாக இருக்கேன். சட்டப்படி
ஆனால் ருசியை நாங்கள் பார்க்குறோன்னா கொஞ்சம் ஆற விட்டு சாப்பிடுறதா அது அந்த ருசி தெரியும். கை வைக்கலாம் கிடக்கண்ணா
சுட சுட சாப்பிட பொறுமையை சோதிக்கும் உண்மையிலேயே. அந்த என்னென்னு சொல்கிறது, பசி இப்போ இல்லை போயிட்டு தான் இதுக்காக தான் போனது.
பசியில் இருக்கீங்க.
அந்த பசி எங்கே போகணுன்னு தெரியல, இதுக்காக தான் போட்டுது.
எந்த பக்கத்தால
இப்போ அடுத்தது
அதுக்கு தான் கூட ஃபர்ஸ்ட்டு கொண்டு வந்து விழாப்பழத்தை வச்சுட்டு சாப்பிட்டு கொண்டு இருக்கேன்.
இங்கே பிலாப்பழம், உண்மையிலே நல்ல பிலாப்பழம் என்ன தேன் மாதிரி. ஓகே, அவ பார்த்துருப்பீங்க. உண்மையிலேயே இந்த பதம் தான் இறக்கின இந்த பதம் இருக்குல்ல, கறித்தன்மையெல்லாம் முட்டை மாதிரி கிடக்கு, நல்லா இருக்குது. சொட்டப்படி தான் இருக்குது உண்மையாக.
ஏதோ சாப்பிடு கணக்க கரைக்கணும் வேண்டிய ஒன்றும் பெறாதான் சூடு ஒரு
சாப்பிட கதைக்கணும் தான் களைச்சி போட்டேன்.
கதைக்கக்கூடாது சாப்பிடுங்க.
இல்லை களைச்சி போட்டேன், பசி களைய போயிட்டுது.
உண்மையிலேயே மணியாக இருக்குது சாப்பாடு. சத்தியமாக நல்ல சொட்டப்படி இருக்குது இந்த சாப்பாடு. நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பாருங்க, இது ஒரு வேறு லெவலுக்கு இருக்கும். இது நாங்கள் செய்த ஒரு புது அனுபவமாக இருந்தாலும்
முதல் முதல் செய்த கோழி புக்கை.
ஆனால் தரம் வேறு லெவல்.
நான் நேற்று ஆனால் நான் சமைக்க இல்லை அந்த இடத்துல, ஆனால் கேட்டுட்டு வந்து தான் செய்தேன் நான்.
ஆஹா,
தெரியுமா என்னென்னு நீங்கள் சமைச்சதுக்கு கேட்டுட்டு வந்து ஃபர்ஸ்ட்டுக்கு ட்ரை பண்ணி பார்த்தேன் நான். எனக்கு ஒரு சமையலில் ஒரு ஆக்கள் சொல்லிச்சு, நான் வேண்டாம் அதை அப்படியே ட்ரை பண்ணேன். பார்க்காட்டி சொன்னாலே காணும் எனக்கு.
உண்மையாவோ?
யா ட்ரை பண்ணி பார்க்குறதானே, பிழைச்சாலும் இருக்கா பிழைக்க போகுது என்ன.
இல்லை, இந்த அரிசியில் சும்மா நாங்கள் வந்து இந்த அரிசியும் இதில் வடிக்கிற சோறும் சம்பலுமே சாப்பிடலாம். அது அவ்வளவு நல்லா இருக்கும்.
நடுவஞ்சொல்ல தீட்ட சோறு காய்ச்சி நான் காய்ச்சிறேன், எனக்கு பிடிக்காது தீட்ட சோறு.
இல்லை பிடிக்காதுன்னா நல்லா இருக்கும் உண்மையிலேயே. அப்போ வருத்தம் வந்ததுக்கு பிறகு தான் இப்படி அவங்க சாப்பாடு.
ஏன் என்ன சொல்லுங்க அப்போ எனக்கு தீட்டல் சோறு பிடிக்காம வந்து அப்பாவுக்கு சுகர் வந்த அப்புறம் வீட்டு அம்மா விட்ட நடுவரும் தீட்டல் சோறு தான். அதில் இருந்து தீட்டல் சோறு பிடிக்காது.
அதான் வருத்தம் வந்த அப்புறம் இந்த சாப்பாடை சாப்பிட்ற நேரம் வருத்தத்தோட.
அதுக்கு முன்னமே சாப்பிடலாமே நான்.
அதுக்கு முன்னமே நாங்கள் சாப்பிடுவோமா இருந்தால் உடம்பும் ஆரோக்கியமாக இருக்கும். எங்களுக்கு வேற இருக்கிற வருத்தமும் வராமல் போயிடும். அதான் அங்கே இருக்கு விஷயம்.
ம்
அப்போ அதனுடைய நீங்கள் இப்படியான விஷயங்களெல்லாம் எடுத்துக்கொள்ளுங்க. சரி, சாப்பாடு சட்டப்படி இருக்குது உண்மைக்குமே வேறு லெவல். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க. நார்மலாக தான் செய்தது, எப்படி காட்டினதோ தெரியலை.
நான் என்னோட சமைச்சு கொண்டு வீடியோ எடுக்க கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. ஒரு கையில் ஃபோனும் ஒரு கையில் கரண்டியை வச்சு எல்லாம் எடுத்து எடுத்து போட்டு அப்போ கொஞ்சம் கஷ்டம்.
சரி, சாப்பிட்டுட்டு நீ என்ன செய்ய போகிறோம்ன்றதை அடுத்த கட்டம் பார்ப்போம்.
பார்ப்போம். பாட்டு பாட போறீங்களா? சந்தோஷத்தில்
தெரியலை, பாப்போம். சாப்பிட்டுட்டு நீ என்ன எங்கட வீட்டு வேலை என்ன இந்த அடுத்து செஞ்சு என்ன செய்ய போகிறேன்னு எனக்கே தெரியலை. கோழியும் போகுது. சாப்பாடு வந்து போதுமன்ற அளவுக்கு நான் சாப்பிட்டேன். என்ன
பசி இல்லையா? நான் ரெண்டு தடவை சாப்பிட்டேன்.
இல்லை, அது என்ன தெரியுமோ, சேரலசி சோறு அது எல்லாம் எல்லாம் சேர்ந்து குழஞ்சி எல்லாம் குலசாதமாக இருக்க அப்படி இருந்துச்சு. உண்மையாக சாப்பிட்டது இப்போ முட்டை அடிக்குதாக்குது. முட்டை அடிச்சு என்ன உண்மையான எந்த நான்
அதேன் முட்டை அடிக்கிற லேட்டாக சாப்பிட்டா முட்டை அடிக்கும் தெரியுமா?
இன்றைய சாப்பிடுறது எப்படிண்ணா வளமையாக சாப்பிடுறத விட இன்றைய சாப்பிடுறது அப்படி அப்படி இருக்குது.
உண்மையில வடிவா சாப்பிட அதான் கேட்டுங்க. மழை மேலே ஒருக்கா போட்ட சோறே மிச்சம் வைப்பார்.
இப்போ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா 4:15 ஆகிட்டேன்.
ம் இங்கே பாருங்க, அங்கட நேரத்தை பாருங்க.
4:15. இப்போ நீ 4:30க்கு
நேரம் 4:15, 4:10.
4:10, 4:15 என்ன. சரி, இனி வந்து 4:30க்கு மோனிக்காவுக்கு விடும்.
ஆ
எனக்கு அம்சி இது சர்மி தான் போய் ஏற்ற வேணும். நான் என்ன செய்ய போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, நான் பெரிய வேலை செய்ய போகிறேன்.
விளங்கையில் நானும் ஏற்றணும்.
ஓ, என்ன எனக்கு வந்து உண்மை வீட்டை வேலை கிடக்கு என்ன.
ஆ முட்டை அடிக்குது.
ஓ, அதனடியாக நான் என்ன செய்ய போகிறேன்றதை நீங்கள் பாருங்க. அந்த முட்டை அடித்தா என்ன செய்ய வேணும், ஒன்று சுடு தண்ணி குடிக்கணும், அப்படி இல்லையேண்டா என்ன செய்ய வேணுமென்றதை நான் உங்களுக்கு காட்டுறேன்.
தல்லாம் சுடு தண்ணியை குளிச்சுட்டு போய் சுடு தண்ணி இதெல்லாம் குளிச்சுட்டு போய் ஏற்றுங்க.
கொஞ்சம் முட்டா கிடக்கன்றோடனே ஓடி திரிய மேலாக கிடக்கு. அதனடியாக நான் என்ன செய்ய போகிறேன்றதை பாருங்க, உங்களுக்கு விளங்கு.
கணக்கை சாப்பிட்ட அப்படியே.
ஓ, உண்மையை சுற்றியான இதாக கிடக்கு தெரியுமோ. நான் கொஞ்சம் சுடு தண்ணி லைட்டாக குடிச்சேன்.
ஆனால் உண்மையில தீட்ட சோறு சமைச்சிட்டேன். சுடு தண்ணி குடிச்சேன்டா ஓகே.
நல்லா இருந்தது உண்மையாக சாப்பாடு அப்படி இருந்துச்சு. சரி, இப்போ நான் என்ன செய்யணும் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. ஓகே, இங்கே பாருங்கோ, இந்த தலைகாணியை எடுத்து போட்டுட்டு எனக்கு வந்து பொதுவாகவே நான் வந்து நில பாயில் பெட்டில் படுக்க மாட்டேன். என்ன இருந்தாலும் எனக்கு படுக்கவே சரி வராது. இந்த உடம்பு ஹீட், சரியான ஹீட் உடம்பு. அப்போ இதெல்லாம் கூட்டி கிடக்கு இந்த நிலம். இதில் இப்படி போட்டுட்டு அந்த லைட்டை கணிப்பாட்டு அப்படியே கொஞ்ச நேரம் படுக்க.
அப்போ ஃபேனையும் பண்ணிவிடட்டேன்.
அது ஃபேனை ஒன்றா கட்ட சரி.
லைட்டும் லைட்டு சூரிய வெளிச்சம் மாதிரி கிடக்கு.
இதுதான் நான் உடம்பே இதெல்லாம் படுக்கிறேன் நான் இப்படி. ஓ லைட்டு நான் நிப்பாட்டிட்டு அப்படி இருக்கும்னு சொல்லி புல் இருட்டாக இருக்கும்.
இங்கே பாருங்க டியூப் லைட்டு. அது பாருங்க லைட் என்ன பண்ண அப்படி வெளிச்சம் இருட்டாக இருக்கு.
ஆமாம், சொர்க்கம்தான்.
இருண்டுட்டுது இப்போ இருண்டுட்டுது.
சொர்க்கத்தின் வாசல் படி.
இது ஒன்றும் தெரியல வீடியோவில், இருட்டாக கிடக்கு கொஞ்சம்.
ஐயோ, அன்றைக்கு ஒன்று பார்த்தேன், சொல்லியிருந்தாங்க மதியத்தில்
ஃப்ளாஷ் பண்ணாதான்.
போடுங்க வீடியோ லைட்டை போடுங்க.
ஆ என்ன இருட்டாக வீடியோ எடுக்கலாம்.
அன்றைக்கு வந்து ஒரு இடத்தை பார்த்தேன் ஃபேஸ்புக்கில், மதியத்தில் நித்திரை வர்றதுக்கு என்ன செய்யலாம்ன்ட்டு. அப்போ அது குரல் சொல்லியிருந்தார் வடிவா.
ஆனால் வடிவாக இருக்கிறீங்க கிட்ட போன பிடிக்க.
உண்மையாகும்.
ஆமாண்ணே வெள்ளியாக வந்துட்டீங்க கூட.
தெரியல, கொஞ்ச நாள் வேலையிலும் வேலையிலும் இல்லைத்தானே, அது யாருக்கு தெரியும்.
வடிவான படிக்கணும் நீங்கள், வடிவான படிக்கணும் நீங்கள்.
சரி, அது என்னென்றால் சொல்லியிருந்தாங்களே என்னண்டு, வடிவா மதியத்தில் நித்திரை வரணுமெண்டா மூக்கு முட்டை சாப்பிடட்டாம், சோறு சாப்பிடட்டாம். சோறு சாப்பிட்டா நல்ல நித்திரை வருமாம். அதுக்கு கிணவே கீழே கமெண்ட் பண்ணியும் கிடந்துச்சு, இது பார்த்தேன். ஆனால் உண்மையிலே அந்த சோறு சாப்பிட்டோன்னு ஒரு நித்திரை ஒன்று வர்றது உண்மைதான் ஓரளவுக்கு.
அம்மா இருக்கா தூக்கி எறியும்.
எனக்கு அந்த முட்டை சாப்பிட்டேன், உங்களுக்கு எப்படி இருக்கும்?
இப்போ ஒரு 10 நிமிஷம் தான் உங்களுக்கு நித்திரை. 4:30க்கு போய் ஏற்றணும் ஐயா.
நானே போகணும்.
ஓ நானும் கொஞ்சம் நித்திரை உறங்க போகிறேன்.
ஆமாண்ணே. சரி, அப்போ என்னென்னு சொல்கிறது, அந்த சாப்பாட்டை உண்மையிலே சாப்பிட்டோன்னா நீங்களும் நித்திரை கொள்வீங்களோ. நான் இவ்வளோ காலம் நான் அப்படி படுத்ததில்லை. இன்றைக்கு கொஞ்சம் ஏழா கிடக்கு, வேறு வேலையிலும் இல்லை, வேறு வேலைகளும் இல்லை.
இங்கே பாருங்க வண்டியையும் பாருங்க.
அப்போ அதனடியால் இன்றைக்கு இது இப்படித்தான் எங்களோட வளமையான வாழ்க்கை. இப்போ இரவானாலும் இதில் படுத்திருக்கணும். இப்படி துணி ஒன்றை பிரிச்சுட்டு படுப்பேன். எந்த விதமான பாயோ மற்றது
நேற்று சரியான நமக்கு ஒரு நிலத்தில் நான் போகணும்.
பெட்டெல்லாம் எனக்கு சரி வராது. வெறும் நிலத்தில் படுத்திருப்பேன்.
இங்கே வேறு பெட்டை பாதியாக மடித்து போட்டு போட்டு காமிச்சிக்கு.
பாருங்கள், இப்போ நான் வந்து வெளியில் போக போகிறேன். அதாவது இப்போ நான் வந்து பாருங்கள் வெளியில் போக போகிறேன். என்னுடைய பைக்கும் ஹெல்மெட்டும் ரெடியாக வழியில் நிற்கிது. எப்படி இருக்குன்ட்டு போய் நீ இப்போ நான் வந்து மோனிகாவை ஏற்றி கொண்டு வரக்கு போக போகிறேன். பைக்கை பார்த்துட்டிங்க. ஆனால் இப்படியே போயிட்டு நீ மோனிகாவை ஏற்றி கொண்டு வந்து திரும்ப கம்சியாட்ட போகணும். இன்றைய நாள் பின்னேற பொழுது 4 மணிக்கு பிறகு இப்படியா போயிட்டு எல்லாமே பார்ப்போம். ஓகே, மோனிகாவின் டியூஷன் விட்டுட்டு ஏற்ற வந்திருக்கேன். மோனிகா விளையாடி கொண்டு நிற்கிறேன்.
போமே. பாருங்க, நான் மோனிகா இப்போ போய் கொண்டிருக்கிறோம். என்ன மோனிகா விளையாடி கொண்டு வந்தனியோ? ஆ, வந்து ஏற்றி கொண்டு போகிறேன். மோனிகா ஏற்றுறதுக்கு வேலைக்கு வரக்கூடாது. ஏன் மோனிகா?
விளையாட.
ஏன் வேலைக்கு வர வேணான்ற நீ மோனிகா?
விளையாட.
விளையாட, பிள்ளைகளோட ரெண்டு விளையாடி போட்டு தான் பாருன்னு. என்ன பின்ன டியூஷன் இருக்கோ?
ஓ.
எங்க?
இல்லை.
சரி.
எனக்கு இப்போ 3 நாள் டியூஷன் லீவு.
லீவோ? அப்போ இப்போ எங்கே போயிட்டு வர?
இப்போ டியூஷன் இது சனி, திங்கள், செவ்வாய் அவ்வளோ நாள் ஸ்கூல் லீவு, டியூஷன் லீவு.
Okay, நாங்கள் இருக்கிற வீட்டு ரோட்டுக்கு வந்துட்டோம். பாருங்க, இப்படி சோலையாக இருக்குன்னு இந்த இடம் இங்கே பாருங்க எப்படி இருக்காண்டு. கடற்கரை சைட்டாக நல்ல சோலையாக இருக்கும். இந்தா அப்படியே வீட்டுக்கிட்ட போகிறோம். வீட்டுக்கிட்ட போயிட்டு நீ மோனிகா புத்தகம் எடுத்து படிப்பா. நான் போயிட்டு அக்கண்டு அக்கா ஏற்றி கொண்டு வந்து சரியாண்ணே.
நான் படிக்கிறேன்.
அப்போ
விளையாடு.
வீட்டை விளையாட போறியோ? விளையாட போறியோ?
இல்லை, சில வேலை ஹோம் ஒர்க் செஞ்சுட்டு விளையாடு.
சரியா, சரி வந்துட்டா. மோனிகா என்ன மோனிகாவுக்கு? ஆ,
கோழி புக்கை.
கொழுக்குள்ள சாப்பிட.
கோழிப்புக்கை. சர்மி இப்போ சாப்பிட்றா. அப்போ அதனடியாக கோழிப்புக்கை தீத்தி விடு மோனிகாவுக்கு.
ம்.
ஆ, ஏ
வேண்டாம், பிடிக்கா?
சாப்பிட பாருங்க.
பிடிக்கா.
பிடிக்காவா? இனி பிடிக்காது.
உரை பண்ணுது.
சரி, அப்போ நான் கம்சி ஏற்ற போட்டு வரேன்.
ம்.
நானும் பாரு.
ஆ சரி, அந்த வீடியோ வந்து பார்த்துருப்பீங்க. எல்லாமே வந்து உண்மைக்குமே நல்லா இருந்துச்சு. இப்போ நான் வந்து வேறு இடத்துல நிற்கிறேன். நின்று தான் இந்த வந்து வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறேன். அந்த வீடியோ வந்து ரொம்ப ரசித்து பார்த்துருப்பீங்க. எங்களோட வாழ்க்கையில் வந்து இப்படித்தான் அன்றாடம் வேலையை போகிறது, சாப்பிட்றது, வேலை இல்லையண்டா அப்படி நீன்றது, இப்படி தான் போய்கொண்டிருக்கும். ஓகே, இன்றைய நாளில் வந்து வேறு இடத்துல இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறேன். இந்த வீடியோ கருத்துக்களை அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு இன்னும் ஒரு புதிய ஒரு வீடியோட சந்திப்போம். பாய்.